இன்னைக்கு இருக்கிற காலத்துல படிச்சு முடிச்சிட்டு ஒரு நல்ல வேலை கிடைக்காம, கையில ஒரு உருப்படியான காசு இல்லாம, அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு இளைஞனோட வலியும் எனக்கு நல்லாவே புரியும். காலேஜ் முடிச்சிட்டு வெளியே வரும்போது இருந்த அந்த ஒரு உத்வேகம் இப்போ வருஷங்கள் கடந்து போகும்போது அப்படியே குறைஞ்சுகிட்டு போறத நீங்க உணர்றீங்களா? வீட்ல அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நம்மள படிக்க வச்சிருப்பாங்க. நாமளும் ஒரு நல்ல வேலைக்கு போயிடலான்னு கனவு கண்டுகிட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு சின்ன அப்ளிகேஷன் போடுறதுக்கோ இல்ல ஒரு இன்டர்வியூக்கு போறதுக்கோ கூட அடுத்தவங்க கிட்ட காசு கேக்குற அந்த ஒரு நிலைமை எவ்வளவு கொடுமையானது. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு சின்ன ஆறுதலா நம்ம தமிழக அரசு இப்போ ஒரு சூப்பரான விடிவு காலத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் இந்த 2026ஆம் வருஷத்துக்கான வேலைவாய்ப்பற்ற இளைஞர் உதவித்தொகை திட்டம். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா இதுல இருக்கிற ஒவ்வொரு சின்ன தகவலும் உங்க வாழ்க்கைய மாத்த போகுது. அரைகுறையா பார்த்துட்டு அப்ளை பண்ண போனா கண்டிப்பா ரிஜெக்ட் ஆயிடும். அப்புறம் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்ல. முதல்ல நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான நிபந்தனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழக முதல்வர் பெண்களுக்காக ரொம்ப சிறப்பா செயல்படுத்திக்கிட்டு இருக்கிற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல மாசம் ₹1000 வாங்குற அம்மாவோ இல்ல சகோதரிகளோ உங்க வீட்ல இருந்தாலோ, அல்லது நீங்க ஏற்கனவே அரசு இல்லனா தனியார் துறையில ஏதோ ஒரு சின்ன வேலையில இருந்தாலோ, கண்டிப்பா இந்த உதவித்தொகைக்கு நீங்க விண்ணப்பிக்க முடியாது. இது முழுக்க முழுக்க எந்த வேலையும் கிடைக்காம, எந்த வருமானமும் இல்லாம கஷ்டப்படுற தம்பி தங்கச்சிகளுக்காக மட்டுமே கொண்டு வரப்பட்ட ஒரு அற்புதமான திட்டம். இதோட தகுதிகள்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க ஊர்ல இருக்கிற மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்துல, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச்ல உங்க படிப்பை முறைப்படி பதிவு பண்ணி 2025 டிசம்பர் 31ஆம் தேதியோட கணக்கு பண்ணி பார்த்தா கரெக்டா 5 வருஷம் முடிஞ்சிருக்கணும். அதாவது அந்த பதிவு புதுப்பிக்கப்பட்டு 5 வருஷமா நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கணும். ஆனா நம்ம மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு ஒரு பெரிய நற்செய்தி என்னன்னா, அவங்களுக்கு இந்த 5 வருஷ கணக்கு கிடையாது. அவங்க பதிவு பண்ணி வெறும் ஒரு வருஷம் முடிஞ்சிருந்தாலே இந்த திட்டத்துக்கு தகுதியானவங்க தான். அடுத்ததா வருமான வரம்பு. இது ரொம்ப முக்கியம். உங்க குடும்பத்தோட மொத்த ஆண்டு வருமானம், அதாவது உங்க வீட்ல இருக்கிற எல்லாரோட சம்பாத்தியத்தையும் சேர்த்தா வருஷத்துக்கு 72,000 ரூபாய்க்கு ஒரு பைசா கூட அதிகமா இருக்கக்கூடாது. இதோட அர்த்தம் என்னன்னா, மாசம் வெறும் 6,000 ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்கிற குடும்பங்களுக்கு தான் இந்த உதவி கிடைக்கும். ஆனா இதுலயும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இருக்கு. அவங்களுக்கு எந்த ஒரு வருமான உச்சவரம்பும் கிடையாது. அவங்க எவ்வளவு வருமானம் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். வயசை பொறுத்த வரைக்கும் நீங்க எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவை சேர்ந்தவரா இருந்தா 45 வயசு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. மத்த எல்லா பிரிவினருக்கும் 40 வயசு வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும். ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த விதமான வயது வரம்பும் கிடையாதுன்னு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. நீங்க இன்ஜினியரிங், மெடிக்கல், அக்ரி இல்லனா லா மாதிரியான தொழிற்படிப்புகள், அதாவது ப்ரொஃபஷனல் டிகிரி முடிச்சிருந்தா இந்த உதவித்தொகைக்கு நீங்க தகுதியற்றவங்களா ஆயிடுவீங்க. மத்த கலை மற்றும் அறிவியல் படிச்சவங்க எல்லாரும் இதுக்கு தாராளமா அப்ளை பண்ணலாம். சரி, இப்போ நீங்க ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். மாசம் எவ்வளவு காசு கிடைக்கும்னு விவரமா பார்க்கலாம். பொது பிரிவுல 10ஆம் வகுப்புல ஃபெயில் ஆனவங்களுக்கு கூட மாசம் 200 ரூபாய் அரசாங்கம் கொடுக்கறாங்க. அதுவே நீங்க 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தா 300 ரூபாயும், 12ஆம் வகுப்பு அதாவது +2 முடிச்சிருந்தா 400 ரூபாயும், ஒரு டிகிரி இல்லனா முதுகலை பட்டம் முடிச்சிருந்தா மாசம் 600 ரூபாயும் உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே நேரடியா வந்துடும். இதுவே மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னும் அதிகமா 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தா 600 ரூபாயும், 12ஆம் வகுப்புக்கு 750 ரூபாயும், ஒரு டிகிரி முடிச்சிருந்தா மாசம் 1000 ரூபாயும் கொடுக்கறாங்க. இந்த காசு இப்போ இருக்கிற விலைவாசிக்கு கம்மியா தெரியலாம். ஆனா வேலை தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு இளைஞனுக்கு இது எவ்வளவு பெரிய உதவிங்கிறது எனக்கு தெரியும். இத வச்சு நீங்க உங்க நெட் ரீசார்ஜ் பண்ணலாம், எக்ஸாம் ஃபீஸ் கட்டலாம், இல்லனா ஒரு இன்டர்வியூக்கு போறதுக்கு பஸ் காசுக்கு பயன்படுத்தலாம். இப்போ இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும்னு தெளிவா சொல்றேன். உங்க மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கு நேர்ல போங்க. அங்க வேலைவாய்ப்பற்ற இளைஞர் உதவித்தொகை விண்ணப்பம்னு கேட்டா இலவசமா தருவாங்க. அந்த ஃபார்ம்ல இருக்கிற ஒவ்வொரு காலத்தையும் ரொம்ப கவனமா எந்த ஒரு அடித்தல் திருத்தல் இல்லாம ஃபில் பண்ணுங்க. அதுல உங்க படிப்பு சான்றிதழ்கள், கம்யூனிட்டி சர்டிபிகேட், ஆதார் கார்டு, அப்புறம் ரொம்ப முக்கியமா காசு வந்து சேர வேண்டிய உங்க பேங்க் பாஸ்புக் முதல் பக்கத்தோட ஜெராக்ஸ் காப்பி, இதெல்லாம் ஒன்னா இணைச்சு வச்சுக்கணும். இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துக்கிட்டு வர்ற 2026 மார்ச் 10ஆம் தேதிக்குள்ள அந்தந்த மாவட்ட ஆபீஸ்ல கொண்டு போய் ஒப்படைச்சிடுங்க. மார்ச் 10ஆம் தேதி தான் கடைசி நாள். ஆனா அது வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா கடைசி நேரத்துல கூட்டம் அதிகமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா போய் பதிவை முடிச்சிடுங்க. இந்த தகவலை நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது, உங்கள மாதிரியே வேலை இல்லாம கஷ்டப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒருத்தருக்கு கிடைக்கிற இந்த சின்ன உதவி கூட அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டாதான் இந்த கஷ்டமான காலத்துல இருந்து நாம வெளியே வர முடியும். இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான அப்டேட்டோட உங்களை வந்து பார்க்கறேன். அது வரைக்கும் நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் நமக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.